Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் திமுக பாஜக அது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கூட்டணியில் இருக்குதுன்றதை ஏதாவது ஒரு வகையில் அதை இணைத்து சொல்லிகிட்டு இருக்கிறதே வச்சிட்ருக்கிறாரு. அந்த மாதிரி இப்போ ராஜேந்திர சோழனுக்கான இந்த முப்பெரும் விழா நிகழ்ச்சி அது வந்து தமிழர்கள் என்று தங்களை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கும் திமுக ராஜேந்திர சோழனுக்கான இந்த மரியாதையை முன்கூட்டியே செய்திருந்தால் பாஜகவை நீங்கள் தடுத்திருக்கலாம். இப்போ ஏதோ ராஜேந்திர சோழன் குறித்து modi ஒரு பாடம் நடத்துவதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்து விட்டீர்கள். கீழடி விஷயத்தில் ஓரவஞ்சனை செய்யக்கூடிய பாஜகவுக்கு நீங்கள் வழி ஏற்படுத்தி கொடுத்து விட்டீர்கள். இப்படியெல்லாம் பேசியிருக்கிறார். அதாவது ஒரு கபட நாடகம், நீங்கள்லாம் ஓரணியில் இருக்கிறீங்க அப்படின்னு பேசுகிறாரு. விஜயோட இந்த பேச்சு ஒருவேளை மக்கள் ஆமாம் இதை ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான் அப்படின்னு நினைப்பாங்களா?
படிப்படியாக vijay அரசியல் முன்னேறி வருகிறார். அதற்கான ஒரு சான்று தான் இந்த இரண்டு பக்க அறிக்கை. நானும் பார்த்தேன். ஆளும் திமுக அரசாங்கம், அதாவது இதுவரை திமுக அதிமுக மாறி மாறி ஆட்சி செய்தாலும் இந்த ஆளும் அரசாங்கம் இப்படி ஒரு வாய்ப்பை modi க்கு ஏன் ஏற்படுத்தி கொடுத்தார்கள் என்ற கேள்வி வந்து நியாயமான கேள்வியாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த தஞ்சாவூர் கோயிலாகட்டும், இந்த கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலாகட்டும், இரண்டுமே வந்து தொல்லியல் துறையிடம் இருக்கிறது. இது வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இல்லை. முதல்ல இதை புரிஞ்சுக்கணும். ராஜேந்திர சோழனின் 1000வது ஆண்டு விழாவை துவக்க விழா வந்து தமிழக அரசு கொண்டாடி கொள்ளலாம், நிறைவு விழா எங்களிடம் ஒப்படைத்து விடும் என்று ஆர்காலஜி துறை ஏற்கனவே அறிவுறுத்தி இருப்பதாக தமிழக அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அந்த அடிப்படையில் ஒரு 3 நாட்களுக்கு முன்பாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தொடக்க விழாவை நடத்தி காமிச்சார். அடுத்து நிறைவு விழாவில் modi பங்கேற்கிறார். அதில் என்ன ஒரு விஷயம்னா, ராஜேந்திர சோழனினுடைய இந்த விழாவில் modi அவர்கள் பங்கேற்பது எங்களுக்கெல்லாம் பெருமை என்று தங்கம் தென்னரசு சொல்லிவிட்டார். ஸோ எல்லாருக்கும் இது உறுத்துது. எப்படி வந்து modi வந்து இத்தனை நாள் எதிர்க்கிறீங்க பெருமைன்னு சொல்லிங்கன்னா, ஒரு மத்திய அரசாங்கம், அதுவும் ஆர்கியாலஜி கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயில், அதில் ஒரு நிகழ்ச்சி நடத்தினா வந்து தமிழ்நாடு அரசாங்கம் மட்டும் முடிவெடுக்க முடியாது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கிற ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் வந்து இதுக்கு அனுமதி கொடுக்கணும். அப்படி இருக்கிற சூழலில் எப்படி வந்து தமிழ் அரசாங்கமே எல்லாத்தையும் நடத்த முடியும்? அந்த விழாவை நீங்கள் தமிழக அரசு நடத்தினாலும் மத்திய அரசு பிரதிநிதிகள் வருவார்கள். ஒன்றும் வேண்டாம், ஒரு நாணயம் வெளியீட்டு விழா அப்படின்னு வச்சா கூட, இப்போ கலைஞர் நூற்றாண்டு நாணய வெளியீட்டு விழா ராஜ்நாத் சிங் வந்தார். அதுவே ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் எதற்கு வந்தார், நீங்கள் கள்ள உருவ வைத்தீர்னு சொல்லி எடப்பாடியும் குற்றச்சாட்டு வைத்தார். அதே போல் அரசியலுக்காக vijay பேசுகிறார், அதை தவிர ஒன்றுமில்லை.
நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க, தமிழக வெற்றி கழகத்துடன் டிடிவி ஓபிஎஸ் கூட்டணி வைக்கப் போகிறார்கள் அப்படின்னு ஒரு ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னாடியே பேசியிருந்தீங்க. இப்போ பண்ருட்டி ராமச்சந்திரன் திடீர்னு தினத்தந்தி தொலைக்காட்சி பேட்டி அளித்திருக்கிறார். அதில் அவர் இதே கருத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது மதிக்காத பாஜகவுடன் இன்னும் இருக்கிறது சரியில்லை, அதனால் ஓபிஎஸ் தவெகவுடன் கூட்டணி அமைக்கணும், தமிழ்நாட்டில் இரு கட்சிகளிடையே தான் போட்டி, அது திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் அப்படின்னு சொல்லியிருக்கார். திடீர்னு பண்ருட்டி ராமச்சந்திரன் தானாக பேசியிருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கொள்கிறதா, இல்லை ஓபிஎஸ் ஒரு முடிவு பண்ணிட்டாரு அதை பண்ருட்டி ராமச்சந்திரன் மூலமாக தெரிவிக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கொள்கிறதா?
ஓபிஎஸ் கட்சியில் இருக்கிற ஒரு எங்கெங்கேயோ இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல, ஒரு அடர்த்தியாக இல்லை. தென் மாவட்டத்தில் கொஞ்சம் அடர்த்தியாகவும், டெல்டாவில் கொஞ்சம் வைத்திலிங்கம் அவர் இருக்கிறதால அங்கே ஓரளவும், வட மாவட்டத்தில் கொஞ்சம் மெலிதாகவும் தான் இருக்கிறாங்க. பெரிய வலிமையான ஒரு அணியாக ஓபிஎஸ் அணி இல்லை. இருந்தாலும் ஒரு ஃப்ராக்ஷன் இருப்பது நமக்கெல்லாம் தெரிகிறது. அவங்க வந்து காஞ்சிபுரத்தில் வைத்திலிங்கம் தலைமையில் நடந்த கூட்டத்தில் வெளிப்படையாக அந்த மாவட்ட பொறுப்பாளர் காலில் விழுந்து கேட்கிறோம், யார் எடப்பாடியுடைய காலில் விழுந்து கேட்கிறோம், எங்களை சேர்த்து கொள்ளுங்கள்லாம் கூட அறிக்கை விட்டாச்சு. இந்த வைத்திலிங்கம் தரப்பிலிருந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு சட்டுப்புட்டு ஒரு முடிவு எடுத்துருங்க, பாஜகவை நம்பி நமக்கு இனி என்ன நடக்கப் போகிறது, ஒரு பலன் நடக்கலை. நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஒரு அனுமதி கேட்குறீங்க சந்திப்பதற்கு, எங்கே ஏர்போர்ட்டில் சந்திக்கிற அனுமதி, வரும்போது ரிசீவ் பண்ணுறதுக்கோ இல்லை போகும்போது சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்கோ ஒரு அனுமதி கேட்குறாங்க. இதுவரை ஓபிஎஸ்க்கு தரப்படவில்லை. அது எடப்பாடி சொல்லி தான் தடுக்கப்படுகிறது. ஸோ பாஜகவை நம்பி இனி பலன் இல்லை. நம்ம கிட்ட இருந்து எல்லாரும் விலகி ஒவ்வொரு இடத்துல போய் ஐக்கியமாயிட்டாங்கன்னா நம்ம யாரை நம்பி போய் இணையிறது? ஓபிஎஸ் மீட்டிங் போட்டால் ஒரு 500 பேர் வராங்க. சென்னையில் எங்கேயோ இல்லை எங்கேயோ ஒரு ஊரில் போட்டால் ஒரு உள்ளரங்க கூட்டம், மண்டபத்தில் நடக்கிற கூட்டமாக இருந்தாலும் 500-600 பேர் வருவார்கள். இவர்களை வைத்துத்தான் நம்ம வந்து இணைய போகிறோம், இணைய போகிறோம்னு சொல்கிறோம். இப்போ இவங்க எல்லாம் போய் அங்கங்கே திமுக அல்லது வெவ்வேறு பாஜகன்னு போய் தஞ்சம் அடைந்து விட்டால் நம்ம யாரை வைத்து கட்சி நடத்துவது? அதனால் ஒரு முடிவு எடுங்கன்னு சொல்லி அழுத்தம் கொடுக்குறார்கள். இதற்காக தான் நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேசணும். இனியும் பாஜக இப்படி செய்து கொண்டிருந்தால், எடப்பாடியை பேச்சு கேட்டுக்கொண்டிருந்தால், நம்ம வந்து ஒரு முடிவு எடுத்து ஒரு கட்சி ஆரம்பித்து vijay பக்கம் போயிடலாம். நம்ம முதல்ல போனோம்னா டிடி வந்துடுவார். ஏன்னா டிடிக்கு அதே மரியாதை தான். இப்போது நான் இன்னொன்று சொல்லிடுறேன், உண்மையிலே தமிழ்நாடு பாஜக அதிமுக கூட்டணியில் ஒரு பெரிய ஒரு இணக்கமான சூழல் இல்லை. ஏன்னா அமித்ஷா ஒன்று பேசுகிறார், எடப்பாடி ஒன்று பேசுகிறார், பாஜக மாநில தலைவர்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, அதிமுக தலைவர் ஒவ்வொரு மாதிரி பேசி கொண்டிருக்கிறார்கள். அது குறிப்பாக இந்த கூட்டணி ஆட்சி அல்ல ஆட்சியில் கூட்டணி இந்த விவகாரத்தை பேசி பேசி அலுத்து போச்சு. இப்போ சமீபத்தில் மத்திய இணையமைச்சர் lmurugan சொல்கிறார், அதிமுக ஆட்சி அமைந்தாலும் மும்மொழி கல்வி திட்டம் அறிமுகப்படுத்தப்படும். இது எவ்வளோ பெரிய சிக்கல்! இது எடப்பாடி ஒத்துப்பாரா? ஒவ்வொரு முறையும் மறுத்து பேச வேண்டிய கட்டாயத்திற்கு எடப்பாடி தள்ளப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான சூழல் இனிமேல் வளர விடக்கூடாது என்பதற்காக இப்போது இந்த கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலுக்கு வரும்போது திருச்சியில் ஒரு நாள் இரவு தங்குகிறார். மாலத்தீவு டு கேரளா, கேரளா டு தூத்துக்குடி வரார். தூத்துக்குடியில் விமான நிலையம் தொடங்கி வைத்த பிறகு அன்று இரவு திருச்சியில் பழைய சங்கம் ஹோட்டல் மேரியாட்டில் தங்குறார். இன்றைக்கி மேரியாட் என்று அழைக்கப்படுகிறது அந்த பழைய சங்கம் ஹோட்டல். அந்த ஹோட்டலில் தங்குறார். இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக நான் உங்களை 5 நிமிடம் சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கணும், modi யும் கொடுத்துருக்கணும். இந்த 2 பேர் மீட்டிங் ஏன் கேன்சல் ஆச்சு? இப்படி ஒரு சர்ச்சை வருகிறது. இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக நாம் சில விஷயங்கள் பேசி முடிவெடுக்க வேண்டும். 2 பேரும் சந்தித்திருந்தால் பல பிரச்சனை தீர்ந்திருக்கும். இதுக்கு பிரதமர் modi யும் இறங்க வரல, எடப்பாடி ஒரு நடவடிக்கை எடுக்கல. 47 பேர் சந்திக்கிறார்கள் விமான நிலையத்தில், அதில் அவரும் ஒருவராக போய் நிற்கிறார். யார்? எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், தமிழ்நாட்டில் ஒரு மேஜர் பார்ட்னர் அவர் மட்டும்தான். பாஜக வந்து வேறு எந்த கூட்டணிக்கும் ஒரு வலிமையான தோற்றம் கிடையாது. இப்படிப்பட்ட சூழலில் தனித்து ஒரு சந்திப்பு நடத்தியிருந்தால் அதிமுக அல்லது பாஜக தலைவர்கள் ஒரு உணர்ந்து கொண்டிருப்பார்கள், சரி இனிமேல் வந்து ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி ஒன்று. அதையும் மிஸ் பண்ணிட்டார்.
இல்லை, ஒருவேளை ஓ பன்னீர்செல்வத்திற்கு கிடைக்காத ஒரு அங்கீகாரம் தனக்கு கிடைத்து விட்டது, அதுலேயே ஒரு மகிழ்ச்சி அடைஞ்சிட்டார் எடப்பாடி அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஏன் ஏர்போர்ட்டில் சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்கோ இல்லை ரிசீவ் பண்ணுறதுக்கோ இதெல்லாம் வந்து நிற்கிறது தப்புங்க. எடப்பாடி போன்ற தலைவர் போகவே கூடாது. எதுக்கு போனோம்? இதுக்கு முன்னாடி 2-3 தடவை அவாய்ட் பண்ணார். எதுக்கு இந்த முறை போகிறீங்க? அப்போது உங்களை ஏதோ ஒரு மிரட்டி சேர்த்தார்கள் என்ற அந்த பார்வை இன்னும் இருந்து கொண்டே இருக்கிறது. அதுதான் தப்பு. ஏற்கனவே 2 முறை வந்து அரசு விழாக்காக வந்தால் நாங்கள் பார்க்க மாட்டோம்னு சொல்லி சொன்னவர் தான் எடப்பாடி. ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. அரசியல் விழாக்காக வந்தால் நாங்கள் பார்ப்போம், இது அரசு விழா நாங்கள் பார்க்கல அப்படின்னு சொன்னார். நான் ஏன் சொல்கிறேன்னா, பாஜக மாநில தலைவர்கள் பலருக்கும் நீங்கள் தனியாக சந்திப்பு நடத்தியிருந்தால் சில விஷயங்கள் புரிந்திருக்கும். அதை ஏன் வந்து நீங்கள் மிஸ் பண்ணீங்க? அதுதான் முக்கியமான கேள்வி.
பாட்டாளி மக்கள் கட்சியில் anbumani தன்னுடைய நடைப்பயணத்தை தொடங்கியிருக்கிறார். அவர் ஏற்கனவே நடைப்பயணத்திற்கு தடை, அப்புறம் தடை இல்லைன்னு பாமக வழக்கறிஞர் பாலு ஒரு விளக்கம், இப்படியெல்லாம் செய்திகள் உலா வந்து கொண்டிருக்கும்போது அந்த ஒட்டுக்கேட்பு கருவி அது ஒப்படைக்கப்பட்டு விட்டது காவல்துறை வசம், அதில் மேல் நடவடிக்கை என்ன அப்படின்லாம் ராமதாஸ் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறாரா?
டாக்டர் anbumani அவர்கள் நடைபயணம், அதாவது டாக்டர் ராமதாஸ் பிறந்த நாளில் ஒரு நடைபயணம் தொடங்குவதாக ஏற்கனவே அறிவித்து விட்டார். அதற்கு வந்து டாக்டர் ராமதாஸ் தரப்பிலிருந்து டிஜிபிக்கு ஒரு புகார் கொடுக்கப்படுகிறது. அதாவது எங்களுடைய கொடியை, எங்களுடைய சின்னத்தை அவர் பயன்படுத்தக்கூடாது, அவர் பயன்படுத்தி நடைப்பயணம் தொடர்ந்தால் சட்டம் ஒழுங்குக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு ஒரு புகார் தரார். அதுக்கு வந்து டிஜிபி ஒரு எல்லா எஸ்பி கமிஷனருக்கும் ஒரு லெட்டர் எழுதுறார். அந்தந்த மாவட்ட எஸ்பிக்களும் கமிஷனர்களும் உரிய நடவடிக்கை எடுங்கள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வராத மாதிரி பார்த்து கொள்ளுங்கள், அவ்வளோதான். ஏன்னா anbumani நடைப்பயணத்தை தடுப்பதற்கு டிஜிபிக்கு ரோல் கிடையாது. ரெண்டாவது, கொடி சின்னம் என்று வந்து விட்டால் அது தேர்தல் ஆணைய விவகாரம் இல்லை கோர்ட்டு விவகாரம். இதுக்குள்ளே வந்து டிஜிபிக்கு ரோலே இல்லை. இவங்க புகார் கொடுத்ததே வந்து சரியாக தவறான்னு டாக்டர் ராமதாஸ் தரப்பு தான் சொல்லணும். ஆனால் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நான் புகார் கொடுத்துன்னு சொல்லலாம் கோர்ட்டில். ஒன்று. ரெண்டாவது, அந்த டிஜிபி கொடுத்த விளக்க அறிக்கை இருக்குல்ல, அது எந்த மீடியாவும் சரியாக புரிஞ்சிக்கல. அந்தந்த மாவட்ட எஸ்பிக்களுக்கும் கமிஷனருக்கும் ஒரு அறிவுறுத்தல் வந்து நீங்கள் டேக் நெசசரி ஆக்ஷன், அவ்வளோதான். இந்த மாதிரி டாக்டர் ராமதாஸ் இப்படி கோரிக்கை வச்சிருக்கிறார், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பார்த்துக்கொள்ளுங்க. உடனே தடைன்னு போட்டாங்க. எல்லா மீடியாவும் பண்ண தப்பு. மறுநாள் டிஜிபி அலுவலகம் நாங்கள் கொடுத்த அறிக்கை நீங்கள் சரியாக படிக்கல, அவங்க ஒரு விளக்கம். இது ஒரு பக்கம். இன்று டாக்டர் ராமதாஸுடைய உதவியாளர் சாமிநாதன் அவர்கள் தமிழ்நாடு அரசின் உள்துறை செயலாளர் தீரஜ்குமாரை சந்தித்து ஒரு புகார் தருகிறார். என்ன, நான் டிஜிபி கிட்ட ஒரு புகார் கொடுத்தேன், அந்த புகார் நடவடிக்கை எடுக்கல, anbumani பாட்டுக்கு நடைபயணம் போகிறார், அந்த நடைபயணத்தை தடை செய்ய வேண்டும். அது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் தான் முக்கியம்.
anbumani நடைபயணத்தை தடை செய்ய வேண்டும்ன்றது இப்போ புகாரில் கொடுக்குறாங்க.
ஆமாம், ஏற்கனவே டிஜிபி கிட்ட கொடுத்து அந்த நடவடிக்கை எடுக்கல, அது ஒரு பாயிண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பாயிண்ட் தான் முக்கியம். ஹோம் செக்ரட்டரிகிட்ட கொடுத்தது என்னென்னா, என்னுடைய வீட்டில் என்னுடைய இருக்கைக்கு பக்கத்தில் ஒட்டு கேட்பு கருவி பொருத்தப்பட்டிருந்தது. அதை கண்டுபிடித்து நாங்கள் புகார் கொடுத்தோம். புகார் கொடுத்தது மட்டுமல்ல, அந்த ஒட்டு கேட்பு கருவி குறித்து தனியார் ஏஜென்சிகள் விசாரித்து விட்டு எங்களுக்கு அறிக்கை கொடுத்து விட்டார்கள். அதை பயன்படுத்தியது யார், அதை எப்படி ஆப்ரேட் செய்தார்கள் என்ற விவரமெல்லாம் எங்களுக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. போலீசாரும் அந்த ஒட்டு கேட்பு கருவியை எங்களுக்கு ஒப்படைக்க வேண்டும், அப்போதுதான் விசாரணை நடத்த முடியும் என்று சொன்னார்கள். அந்த ஒட்டு கேட்பு கருவியை கொடுத்துட்டோம். தனியார் ஏஜென்சி என்ன ரிப்போர்ட் கொடுத்தாங்கன்னு போலீஸ் சொல்லிட்டோம். இதுவரை அந்த விவகாரத்தில் FIR போடவில்லை. என்னை ஒட்டு கேட்டு ஃபிக்ஸ் செய்த அந்த கருவி விவகாரத்தில் இதுவரை ஏன் FIR போடவில்லை? நான் எந்த விசாரணைக்கும் தயார். யார்? டாக்டர் ராமதாஸ் எழுதுகிறார். என்னென்னா, சிபிசிஐடி அல்லது வேறு ஏஜென்சி, எந்த ஏஜென்சி வைத்தாலும் அல்லது இந்த வழக்கை சிபிஐ ஒப்படைத்தாலும் நான் தயாராக இருக்கிறேன். உச்சபட்சமாக இந்த வழக்கில் எந்த விசாரணை வந்தாலும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன். தயவுசெய்து FIR போடுங்க, FIR போடுங்கன்ட்டார். அதாவது இந்த விவகாரத்தில் FIR போடாதே ஒரு சிக்கல். சிஎஸ்ஆர் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி கொடுத்த ஹோம் செக்ரட்டரி லெட்டர் வந்து FIR போடலன்றது இவ்வளோ பெரிய தப்பு. இப்போ அடுத்து கோர்ட்டுக்கு போவார். இதை விட முக்கியமான விஷயம், நான் வந்து உண்மை கண்டறியும் சோதனை வைத்தால் கூட பின்வாங்க மாட்டேன். அந்த ரீதியில் டாக்டர் ராமதாஸ் ஒரு ஃபைல் பண்ணுறார் ஹோம் செக்ரட்டரி கிட்ட. ஹோம் செக்ரட்டரி வந்து இப்போ டிஜிபி கிட்ட கேட்பாங்க, ஏங்க புகார் கொடுத்து இத்தனை நாள் ஆச்சு, சைபர் கிரைமுக்கு அனுப்பிச்சிருப்பீங்க ஸ்டேட்டில், இது வரைக்கும் FIR போடலன்னா என்ன அர்த்தம்னு கேட்பாங்க. இப்போது நாளுக்கு நாள் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய மகன் anbumani விவகாரத்தில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டேன்ற விவகாரத்தை ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்கார்.
இது ஏன் வந்து தமிழ்நாடு அரசு இப்படி விடுதுன்னு தெரியல. அவங்க லீனியண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்ல, இப்போது கோர்ட்டுக்கு போனால் யாருக்கு அசிங்கம்? இந்த அளவுக்கு டாக்டர் ராமதாஸ் துணிந்திருக்கிறார். எந்த விசாரணைக்கும் தயார் என்றால் இந்த விவகாரத்தை நான் இதோடு விடப்போவதில்லை. அப்போ காம்ப்ரமைஸு நடக்குமா நடக்கலையான்றது வேறு. அது என்றைக்கா ஒரு கட்டத்தில் நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். ஏன்னா இவர் இருக்கிற பிடிவாதத்தை பார்க்கும்போது டாக்டர் ராமதாஸ் வந்து நான் யாருன்னு ப்ரூவ் பண்ணுறேன், எங்கிட்டே மோதுற நீ அப்படின்ற கட்டத்துக்கு வந்துட்டார். இது இறுதி யுத்தமாக அவர் பார்க்கிறான்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த விவகாரத்தில் போலீஸ் ஒரு விசாரணை நடத்தி கொண்டு போகும்போது தான் ஒரு காம்ப்ரமைஸாக வரும்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றால் anbumani க்கு எதிராக போலீஸ் கிடுக்குப்பிடி இறுகினால் அப்போ anbumani ஆட்டோமேட்டிக்காக சரண்டர் ஆகிடுவார். அது நடக்கும், நடக்காமல் இருக்காது. ஏன்னா இதை விட ஒரு anbumani தான் வைத்தார்ன்ற ஒரு முடிவுக்கு வந்து விட்டார். யார்? டாக்டர் ராமதாஸ். நான் எல்லா விவரத்தையும் சொல்லிட்டேன், யார் வச்சது, யார் ஆப்ரேட் பண்ணுதுன்னு. நீங்கள் நடவடிக்கை எடுக்கலன்னா நான் என்ன பண்ணுன்ற கதையில் இப்போ வந்து நிற்கிறார். அடுத்து கோர்ட்டுக்கு போக போகிறார். அதற்கு முன்பாக போலீஸ் FIR போட்டு ஒரு நல்ல விசாரணை நடத்தினால் அந்த குடும்ப சண்டையாவது ஒரு முற்றுப்புள்ளி வரும்னு நினைக்கிறேன்.
ராஜேந்திர சோழன் அந்த 1000வது ஆண்டு நிறைவு விழாவில் நாணயம் வெளியிட்டாங்க மத்திய அரசு. அந்த நாணயத்தில் ஆங்கிலத்தில் தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதில் தமிழ் வாசகம் இல்லை அப்படின்ற ஒரு விமர்சனமும் பெருமளவு எழுந்திருக்கு. ஏன்னா ராஜேந்திர சோழன் ஒரு தமிழர், தமிழ் பேரரசர், அவருக்கு ஏன் நாணயம் வெளியிடும்போது ஒரு தமிழில் இருந்தால் என்ன தப்பு, அது ஏதோ ஆங்கிலத்தில் தான் இருக்கணுமா அப்படின்ற கேள்வியெலாம் வருது. அது மத்திய அரசு வழக்கமாகவே பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தானா, இல்லை ஒரு சர்ச்சையை உண்டாக்குற விஷயத்தில் தவற விட்டாங்களா இதை?
மத்திய அரசு வழக்கமாக செய்கிற விவகாரம் தான். ஆனால் ராஜேந்திர சோழனுக்கு மத்திய அரசு அவமரியாதை செய்திருக்கிறது அப்படி தான் எடுத்துக்கணும். நான் என்ன கேட்குறேன், ராஜராஜ சோழனுக்கு வெளியிட்ட நாணயத்திலும் தமிழ் இல்லை. நீங்கள் மத்திய அரசு ஒரு நாணயம் வெளியிட்ட சிறப்பு நாணயம், அதில் வந்து சிறப்பு நாணயத்தில் தமிழ் இருந்தால் என்ன? நீங்கள் ஊரெல்லாம் தமிழ் பேசுகிறீங்க. அன்பே சிவம் என்ற வார்த்தை வைத்திருந்தால் உலகத்தில் பல சங்கடங்கள் வராது. யார்? modi பேசுகிறார். ராஜேந்திர சோழன், அவங்க அப்பா rajarajachozhan, இவர்களெல்லாம் வைத்திருந்த கடற்படை அதெல்லாம் பார்த்து உலகமே பயந்து போயிருந்தது அந்த காலத்தில். எல்லாம் பேசுகிறீங்க. உலகம் எங்கும் தமிழர் பற்றி தமிழ் பற்றி பேசி கொண்டிருக்கிற பிரதமர் என்ன முடிவெடுக்கணும்? இதற்கு முந்தைய ஆட்சிகள் எப்படி வேணா இருக்கலாம். 2010 ராஜராஜனுக்காக வெளியிட்ட அந்த நாணயத்தில் தமிழ் இல்லை. சரி, நீங்கள் தமிழ் பொறித்தா என்ன அந்த ரூலில் வந்து யாராவது கேஸ் போட போகிறாங்களா? எப்படி நீங்கள் வந்து தமிழ் போட்டின்னு கேஸ்? தமிழுக்கு ஒரு மரியாதை செய்கிற விதமாக அந்த நாணயத்தில் ஒரு தமிழ் பெயர் இருந்தால் ராஜேந்திர சோழன் என்று தமிழில் அச்சடித்தால் என்ன, பொறித்தால் என்ன? நீங்கள் பேசுறது ஒன்று, செய்கிறது ஒன்று. உட்காந்து பேசினார்ல நேற்று, ஆற்று ஆற்றுன்னு ஆத்துறார் பிரதமர். அதாவது ராஜேந்திர சோழனையும் அவங்களுடைய தந்தை ராஜராஜ சோழனுக்கும் என்ன வித்தியாசம்? தந்தையை பார்த்து தனையன் எப்படி இருந்தார், அவர் கட்டிய கோபுரத்தை விட கொஞ்சம் கோபுரத்தை சின்னதாக வச்சார். அப்பாவுக்கு பெருமை குறையக்கூடாது என்றெல்லாம் பணிவாக நடந்து கொண்டார். இவ்வளோ பேசுகிறீங்க, ஏன் தமிழில் போட்டான்னா உங்களுக்கு சொல்லுனே? ஒரு குறுகிய கண்ணோட்டம் தான் மத்திய பாஜக இருக்கிறது. அதில் வேறு சொல்கிறார், அது தூத்துக்குடி ஏர்போர்ட்டில் சொல்லியிருப்பார், கடந்த 10 ஆண்டுகளில், அதாவது காங்கிரஸ் ஆண்ட 10 ஆண்டுகளை விட பாஜக ஆண்ட 10 ஆண்டுகளில் தமிழ்நாடு அரசுக்கு 3 மடங்கு நிதி கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு ப. சிதம்பரம் அழகாக ஒரு அறிக்கை விட்டார் எக்ஸ் தளத்தில். என்ன சொல்கிறாருன்னா, சரி ரைட்டு, காங்கிரஸ் கூட்டணியில் கொடுத்த தொகையை விட 3 மடங்கு கொடுத்துருக்குறோம். சரி கொடுத்தீங்க, எவ்வளோ செலவாயிருக்கு? தமிழ்நாடு அரசுக்கு 3 மடங்கு செலவாகி இருக்குது, அதை கணக்கு போடுங்க. அப்போ 3 மடங்கு செலவு கூடுதலானால் நீங்கள் 3 மடங்கு கூடுதலாக தான் கொடுத்துருக்க முடியும். அது இயற்கை. இதெல்லாம் பெருமை இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதனால் இந்த பெருமை பேசுறதை விட்டுட்டு உரிய முறையில் தமிழுக்கு என்ன மரியாதை அதை செய்யுங்க, தமிழ்நாடுக்கு என்ன நிதி வேணுமோ அதை செய்யுங்க. அதை விட்டுட்டு பெருமையாக பேசிட்டு ஒரு பக்கம் போகிறது இதை விட கொடுமை. முக்கியமான விஷயம் பதிவு பண்ணோம். ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ கண்ணன், திமுக எம்எல்ஏ, அவர் ஒரு ஃபேஸ்புக்கில் பதிவு போட்டிருக்கார். இந்த நிகழ்ச்சிக்கு அந்த ஊர் எம்எல்ஏ எனக்கு முறையான அழைப்பில்லை, எனக்கு முறையான அங்கே வரவேற்கவில்லைன்னு சொல்லியிருக்கார் வருத்தப்பட்டு. ஆனால் ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் சிலை வைக்க வேண்டும் என்று நான் சட்டமன்றத்திலே கோரிக்கை வைத்திருக்கிறேன். அந்த கோரிக்கையை ஏற்று மத்திய அரசு முடிவுக்கு வந்திருக்கிறது, அதுக்கு நன்றின்னு சொல்லியிருக்கார். ஆனால் கலெக்டர்கிட்ட போய் கேட்டிருக்கார், சண்டை போட்டிருக்கார். கலெக்டர் சொல்கிறார், என்னையும் அவங்க மதிக்கலை, சென்ட்ரல் கவர்மெண்ட் அதிகாரிகள் என்ன மதிக்கல, அவர் புலம்புறார். அப்போது இந்த நிறை விழாவில் ஆர்கியாலஜியும் இந்திய சுற்றுலாத்துறையும் இந்திய கலாச்சார பண்பாட்டுத்துறையும் எப்படி தமிழ்நாடு கலெக்டர்களை, தமிழ்நாடு அதிகாரிகளை, தமிழ்நாடு எம்எல்ஏ நடத்தியிருக்கு. அந்த தொகுதி எம்எல்ஏ கூட நீங்கள் உரிய முறையில் உட்கார வைக்கணும். நீ மேடையில் கூட இல்லை, உரிய முறையில் முதல்வர் கூட உட்கார வச்சுருந்துருக்கலாம். அதான் சொல்கிறேனே, ஒரு நிகழ்ச்சி நடத்தினால் எப்படி நடத்த வேண்டும் என்று கூட அந்த ஆர்காலஜி துறை அல்லது கலை பண்பாட்டுத்துறைக்கு தெரியவில்லை என்றால் நம்ம யாரை குறை சொல்கிறது? ஒரு குறைந்தபட்சம் தமிழில் வந்து நாணயத்தை வெளியிட்டிருந்தால் மோடிக்கு இன்னும் மரியாதை கூடியிருக்கும். அதையும் அவரே கெடுத்துக்கிறார்.
நன்றி சார்.
நன்றி.